அடிப்படையில் இந்தியாவில் ஏழு யூனியன் பிரதேசங்களுக்கு அதில் முக்கியமான ஒன்று தான் புதுச்சேரி. NR Congress, நமது ராஜ்யம் காங்கிரஸ் அப்படின்ட்டு என்ஆர் ரங்கசாமி நடத்தக்கூடிய, யார் இந்த ரங்கசாமி அப்படி தெரிஞ்சுட்டா புதுச்சேரி அரசுடைய தற்போதைய கட்சி துவக்கி மூணே மாசத்துல புதுச்சேரியில் ஆட்சி அமைக்க பதினாறு அப்படின்ற ஒரு நம்பர், மெஜாரிட்டி நம்பர் தேவைப்படுது. அந்த வகையில் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது ஆட்சியை பிடிக்க முடிஞ்சிருக்குன்றது தான் புதுச்சேரியுடைய சுவாரஸ்யம் அடங்கியிருக்கு. இருபத்தைந்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் தான் அந்த ஒரு தொகுதியுடைய வாக்காளர்களாகவே நம்ம இந்த உள்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, கிளையிலிருந்துட்டு நகரம், ஒன்றியம், வட்டன்ற மாதிரி இந்த மாதிரியான வலுவான ஒரு கட்டமைப்பு அவர் உருவாக்க முப்பது தொகுதிக்கு சேர்த்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நிர்வாகிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்ட்டு NR Congress நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி கட்டில் வரணும் அப்படின்ற ஒரு கணக்கு. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தமிழ்நாட்டுடைய முப்பத்தெட்டு மாவட்டங்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் பற்றிய ஒரு தேர்தல் முன்னோட்டத்தை கடந்த சில மாதங்களால் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதே காலகட்டத்தில் அண்டை மாநிலமான புதுச்சேரியிலையும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தடாலடியாக நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பேசுவது போலயே ஏன் நீங்கள் புதுச்சேரி பற்றியும் பேசக்கூடாது அப்படின்ட்டு பல்வேறு நண்பர்கள் அங்கிருந்து தொடர்ந்து கோரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த எபிசோட நம்ம புதுச்சேரியை பற்றிய ஒரு சிறிய பார்வையாக பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்கோம். இந்த episode P Y talks, Puducherry talks. அடிப்படையில் இந்தியாவில் ஏழு யூனியன் பிரதேசங்களுக்கு அதில் முக்கியமான ஒன்று தான் புதுச்சேரி. அதே போல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கக்கூடிய டெல்லி தவிர்த்து அடுத்த ஒரு ஸ்டேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுச்சேரி தான். முன்னாடி இது வந்துட்டு பாண்டிச்சேரின்ற பேரில் அழைக்கப்பட்டிருக்கு. சங்க காலத்திலேருந்து இதுக்கு பெரிய தொடர்புகள் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அரிக்கமேடு மிகப்பெரிய வெளிநாடுகளுடைய தொடர்புடைய ஒரு துறைமுகமாக இருந்ததற்கான தரவுகள்லாம் நமக்கு தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக கிடைச்சிருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிலப்பரப்பு புதுச்சேரி. புதுச்சேரி அடிப்படையில் நான்கு ஒன்று ஒன்று தொடர்பில்லாத பகுதிகளை கொண்டது தான் புதுச்சேரி. அதாவது தமிழ்நாட்டில் புதுச்சேரி அப்படின்றது ஒரு பிரதானமான ஒரு பகுதி. அதே சமயம் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் காரைக்கால், அதுவும் புதுச்சேரியுடைய ஆளுகைக்கு உட்பட்டது தான். அதே போல் கேரளாவில் கோதாவரி நதிக்கரையில் காக்கிநாடா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏனாம் அப்படின்ற பகுதியும் புதுச்சேரியுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி தான்.
கேரளாவில் உங்களுக்கு கோழிக்கோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாஹே அப்படின்ற பகுதியும் புதுச்சேரி தான். புதுச்சேரி மாநிலம் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மட்டுமல்ல, இந்த நான்கு பகுதியிலும் சேர்த்து தான் புதுச்சேரி. புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹே இது நான்கும் சேர்ந்து தான் ஒரு புதுச்சேரி மாநிலம். இந்த அடிப்படை தகவல் பலருக்கு தெரிஞ்சிருக்கோம், இருந்தாலும் அந்த தொடக்கத்துக்காக இதை நான் சொல்கிறேன். அதே போல் புதுச்சேரியில் வந்துட்டு மொத்தம் முப்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒரு மக்களவை உறுப்பினருக்கான இடம் இருக்குது, ஒரு மாநிலங்களவை உறுப்பினருக்கான இடம் இருக்குது. இந்த முப்பது சட்டமன்ற தொகுதிகள் எப்படி பிரிஞ்சிருக்குன்னா, பிரதானமான புதுச்சேரியில் இருபத்தி மூன்று தொகுதிகள் அடங்கியிருக்கு, காரைக்காலில் ஐந்து இருக்குது, ஏனாம்லேயும் மாஹேவிலையும் தலா ஒன்று இருக்குது. ஸோ இருபத்தி மூன்று ஐந்து ஒன்று ஒன்று இந்த அடிப்படையில் மொத்தம் முப்பது சட்டமன்ற தொகுதிகள். இந்த முப்பது தொகுதிகள் என்னென்ற பட்டியலை இப்போ பார்ப்போம். மண்ணாடிப்பட்டு, திருபுவனை தனித்தொகுதி, ஊசுடு தனித்தொகுதி, மங்களம், வில்லியனூர், உழவர்கரை, கதிர்காமம், இந்திரா நகர், தட்டாஞ்சாவடி, காமராஜ் நகர், லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, முத்தியால்பேட்டை, ராஜ்பவன், உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், மணவெளி, ஏம்பலம் தனித்தொகுதி, நெட்டப்பாக்கம் தனித்தொகுதி, பாகூர். இந்த இருபத்தி மூன்றும் புதுச்சேரியுடைய பிரதானமான அந்த நிலப்பரப்புக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள். அடுத்தபடியாக காரைக்காலில் பார்த்தீங்கன்னா நெடுங்காடு அது தனித்தொகுதி, திருநள்ளாறு, காரைக்கால் வடக்கு, காரைக்கால் தெற்கு, நிரவி இந்த ஐந்தும் காரைக்கால் மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகள். அடுத்தபடியாக மாஹே அண்ட் ஏனாம் இந்த மூன்று இந்த முப்பதும் தான் புதுச்சேரியுடைய சட்டமன்ற தொகுதிகள். இந்தியாவில் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு தெரியும். ஆனால் யூனியன் பிரதேசங்களில் அதே காலகட்டத்திலையும் ஆரம்பிக்கலை. அதே வகையில் தான் புதுச்சேரியிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுலேருந்து தான் இந்த பொது தேர்தல்கள் நடைமுறைக்கு வருது. எதுவார் குபேர், வெங்கடசுப்பா ரெட்டியார், எம்ஓஹெச் ஃபாரூக் இது மாதிரியான ஆரம்ப காலத்தில் பல்வேறு தலைவர்கள் இந்த புதுச்சேரி மாநில முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. இடையிடையில் நிறைய முறை குடியரசுத் தலைவர் ஆட்சியும் இந்த மாநிலத்தில் அமலில் இருந்திருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா NR Congress, நமது ராஜ்யம் காங்கிரஸ் அப்படின்ட்டு என்ஆர் ரங்கசாமி நடத்தக்கூடிய அந்த கட்சி வந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராக இப்போ புதுச்சேரியில் இருக்கார். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அகில இந்திய NR Congress தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி புதுச்சேரியில் அந்த NR Congress வந்துட்டு மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடுது, அதிமுக ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி. இந்த கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க களத்தில் போட்டியிடாட்டி கூட வெளியிலிருந்து இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. இது ஒரு புறம் இருந்தது. மறுபுறம் இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்த தலைமையில் காங்கிரஸ் தலைமையில் அங்கே புதுச்சேரியில் கூட்டணி அமையுது. காங்கிரஸ் பதினான்கு இடங்களில் போட்டியிடுறாங்க. திமுக பதிமூன்று இடங்களில் கண்டெஸ்ட் பண்ணாங்க. கம்யூனிஸ்டுகள் ஒரு இடத்துலையும், விடுதலை சிறுத்தைகள் ஒரு இடத்துலையும், சுயேட்சையாக ஒரு வேட்பாளர் ஒரு இடத்துலையும் என மொத்தம் முப்பது முப்பது தொகுதியில் அந்த கூட்டணி போட்டியிட்டது. தேர்தலோட முடிவில் NR Congress பத்து இடங்களில் வெற்றி பெறுறாங்க. திமுகவும் பாஜகவும் தலா ஆறு இடங்களில் வெற்றி பெறுறாங்க. சுயேட்சைகளும் ஆறு இடத்துல வெற்றி பெறுறாங்க. காங்கிரஸ் இரண்டு இடத்துல வெற்றி பெறுது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி பத்து, NR Congress ஆறு பாஜக அப்படின்ற அடிப்படையில் மொத்தம் பதினாறு இடங்களில் வெற்றி பெறாங்க. புதுச்சேரியில் ஆட்சி அமைக்க பதினாறு அப்படின்ற ஒரு நம்பர், மெஜாரிட்டி நம்பர் தேவைப்படுது. அந்த வகையில் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி கடந்த முறை ஆட்சியை அமைக்கிறாங்க. எதிர்த்து போட்டியிட்ட அந்த காங்கிரஸ் தலைமையிலான அந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மொத்தம் ஒன்பது இடங்களில் வெற்றி பெறாங்க. அவங்க எதிர்க்கட்சி வரிசையில் போய் அமர்றாங்க. அந்த தேர்தலில் தட்டாஞ்சாவடி, யானம் இந்த இரண்டு தொகுதிகளில் என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த என்ஆர் ரங்கசாமி போட்டிடுறாரு. தட்டாஞ்சாவடியில் வெற்றி பெறாரு. ஏனாம் தொகுதியில் அவர் தோல்வியை தழுவினார். யார் இந்த ரங்கசாமி அப்படி தெரிஞ்சுட்டா புதுச்சேரி அரசுடைய தற்போதைய அரசியலை கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியும். இவர் முதல்ல காங்கிரஸில் தான் இருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று வாக்கில் காங்கிரஸ்லேருந்து பிரிந்து இவர் வந்து என்ஆர் காங்கிரஸ், நமது ராஜ்யம் காங்கிரஸ், இவருடைய இனிஷியலை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியை துவக்கிறாரு. அந்த த கட்சியை துவக்கி மூணே மாதத்தில் ஆட்சியும் பிடிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரையான காலகட்டத்தில் முதலமைச்சராக இருக்கார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. அங்கே நாராயணசாமி முதலமைச்சராக இருக்கார். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறாரு ந ரங்கசாமி. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கடந்த பத்தாண்டுகளோட பதினைந்து ஆண்டுகளோட சுருக்கமான வரலாறு. ஏன் அவர் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சுன்னு வெற்றி பெற முடிஞ்சது, ஏன் இரண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் தோல்வியை தழுவினார், மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சிருக்குன்றது தான் புதுச்சேரியுடைய சுவாரஸ்யம் அடங்கியிருக்கு. அடிப்படையில் தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது புதுச்சேரி பரப்பளவில் ரொம்ப சிறிய ஒரு நிலப்பகுதி. ஒரு எம்எல்ஏ அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு நான்கைந்து வீதிகளை உள்ளடக்கினாலே அது ஒரு தொகுதியாக கன்சிடர் செய்யப்படும். இருபத்தைந்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் தான் அந்த ஒரு தொகுதியுடைய வாக்காளர்களாகவே நம்ம இருப்பாங்க அதிகபட்சம். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இந்த சூழ்நிலை தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் வெளியே வரும்போது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்குனால ஆட்சியை பிடிச்சிடுறார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறது போல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற இந்த பாரம்பரிய திராவிட கட்சிகளுடைய இந்த உள்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, கிளையிலிருந்துட்டு நகரம், ஒன்றியம், வட்டன்ற மாதிரி இந்த மாதிரியான வலுவான ஒரு கட்டமைப்பு அவர் உருவாக்க தவறிட்டார் ரங்கசாமி. அதனால் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், இது எல்லாத்துலேயுமே அவங்க தோல்வியை தழுவினாங்க. அப்போ இருக்கும்போது அந்த கட்சி மீது வைக்கப்பட்டது விமர்சனம்னா உள்கட்டமைப்பை பலப்படுத்தலன்ட்டு. அதுக்கு ஒரு தீர்வாக தான் நேற்று முன்தினம் என்ஆர் காங்கிரஸில் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியாகிருக்கு. என்ன அந்த அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை அமைப்பு ரீதியாக வலுப்படுத்துறதுக்காக இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி, தொண்டரணி அப்படின்ற நான்கு அணிகளை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த நான்கு அணிகளுக்கும் மாநில அளவில், வட்டார அளவில், தொகுதி அளவில், கிளை அளவில் நிர்வாகிகளை அவங்க நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த பிரதானமான நான்கு அணிகள் இல்லாமல் துணை அமைப்புகளாக சார்பணிகளாக ஒரு பன்னிரெண்டு அணிகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக மாநில அளவில் இருக்கக்கூடிய அந்த முப்பது தொகுதிகளுக்கு சேர்த்து பஞ்சாயத்து அளவிலான நிர்வாகிகளையும் என்ஆர் காங்கிரஸில் நியமனம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு தொகுதிக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நிர்வாகிகள். ஒட்டுமொத்தமே ஓட்டு எவ்வளோ ஒரு தொகுதிக்கு அதிகபட்சம் இருக்கணும்னு நினச்சோம் சொல்லி சொல்லியிருந்தோம், முப்பதாயிரம் வச்சுங்களேன். அதில் ஒரு சதவீதம் அளவுக்கு நிர்வாகிகளாகவே இருக்கிறாங்க. ஒரு தொகுதிக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து பேர் வீதம் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னா முப்பது தொகுதிக்கு சேர்த்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நிர்வாகிகளை என்ஆர் காங்கிரஸில் நியமிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு அந்த கட்சி நிர்வாகிகளை பெருமை அளவுக்கு உற்சாகப்படுத்திருக்கு. ஏன்னா அடுத்த ஆண்டே தேர்தல் வர இருக்குது.
இப்போ இது வரைக்கும் கட்சிக்குள்ளே யார் என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்ற ஒரு குழப்பம் நிலை வந்த நிலைமையில் தமிழ்நாட்டில் இருப்பது போன்றே திராவிட கட்சிகள் பாணியிலேயே பட்டியல் வாரியாக அணி வாரியாக நிர்வாகிகள் நியமனம் நியம செய்யப்பட்டிருக்கிறது வந்துட்டு அந்த NR Congress நிர்வாகிகளை பெரிய அளவுக்கு உற்சாகத்தில் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. அதுவும் இல்லாமல் வர நாலாம் தேதி என்ன ரங்கசாமியுடைய பிறந்த நாளும் கூட. ஒரு பக்கம் இந்த நிர்வாகிகளுடைய அறிவிப்பு, பத்தாயிரத்து சொச்சம் நிர்வாகிகள் அறிவிப்பு, மறுபுறம் பிறந்தநாள் வரும்போது இந்த பிறந்த நாளை வந்துட்டு எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து ரொம்ப கிராண்டியராக கொண்டாடின ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் என்பது கட்சியை மக்களிடத்துல ஒரு வலுவான ஒரு அமைப்பாக கொண்டு போய் சேர்க்கும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்ட்டு NR Congress நம்புகிறாங்க. இன்னொரு சிக்கல் அங்கே என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே துணைநிலை ஆளுநர்கள், தமிழ்நாடு போன்ற அங்கீகரிக்கப்பட்ட மாநிலங்களில் ஆளுநர்கள் இருப்பாங்க. ஆனால் யூனியன் பிரதேசங்களில் துணைநிலை ஆளுநர் இருப்பாங்க. இப்போ புதுச்சேரி மாநிலத்திற்கு கைலாஷ்நாதன் வந்து என்பவர் தான் ஆளுநர், துணைநிலை ஆளுநர் இருக்கார். அவரும் இந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் தான் NR Congress இருக்குது. அதாவது NR Congress பாரதிய ஜனதா கூட்டணி தான் ஆட்சி கட்டில் இருக்குது. ஆனாலும் கூட பல்வேறு அரச நே அலுவலர் நியமனங்களில் சுகா சமீபத்தில் உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனத்தில் மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒரு முட்டல் மோதல் ஏற்பட்டது. துணைநிலை ஆளுநர் மாநில அரசுக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழலில் அவர் ஒரு கட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சியோட ரொம்ப நெருக்கம் பாராட்டுவதால் அங்கே முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் ஏ ஏழாம் பொருத்தம் மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் இருப்பது போல தான் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி கட்டில் வரணும் அப்படின்ற ஒரு கணக்கு அங்கே இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ரெண்டு முக்கியமான கட்சிகள் பார்த்தீங்கன்னா, ஒன்று NR Congress, இன்னொன்று பாரம்பரியமான காங்கிரஸ். இந்த இரண்டு கட்சிகளை மீறி பாரதிய ஜனதா கொண்டு வரணும் அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த முறை காங்கிரஸ் கட்சி தனது கூட்டணியை இன்னும் பலப்படுத்தி புதிய நிர்வாக புதிய கட்சிகளையும் ஒன்றிணைச்சு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போட அங்கே களமாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது தொடர்பாக தான் நாராயணசாமி, முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸ், அவர் தொடர்ச்சியாக என்ஆர் காங்கிரஸுடைய நியமனங்களில் அதோடைய திட்டங்களை வந்துட்டு விமர்சனம் பண்ணிகிட்டே வர்றாரு. அதே சமயம் தமிழ்நாட்டு பாணியிலே பல்வேறு மக்கள் நல திட்டங்களை கொண்டு வர செயல்படுத்தக்கூடிய ஒரு அறிவிப்புகளை தொடர்ச்சியாக என்ஆர் காங்கிரஸின் என்ஆர் ரங்கசாமி அறிவிச்சிட்டு வர்றாரு. இதனால் அந்த புதுச்சேரியுடைய தேர்தலுக்களும் சூடு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இதை தாண்டி பல்வேறு புதிய கட்சிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் தடம் பதிக்கக்கூடும். அது பற்றிய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இது புதுச்சேரி அரசை பற்றிய ஒரு முன்னோட்டமான வீடியோன்னு வச்சுக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்டெப்த்தான பொலிட்டிக்கல் அனாலிசிஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.